ஹாய் எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க, நடிகர் அஜித் குமார் அவங்கள பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். மே ஒன்று அஜித் அவங்களோட பிறந்தநாள். ஸோ நம்ம அஜித் குமாரை பற்றி கொஞ்சம் நல்ல சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது நிறைய பேர் வந்து நான் வந்து இவங்களுக்கு ஃபேன் இவங்களுக்கு ஃபேன் அப்படின்னு சொல்கிறத விரும்ப மாட்டாங்க. நான் யாருக்கும் ஃபேன் யாரோட ஃபேனும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் ஆனால் அஜித் சார் வந்து இந்த விஷயத்தில் வந்து விதிவிலக்கு. ந- அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. நிறைய பேர் வந்து நான் வந்து அஜித் சார் ஃபேன் அப்படின்னு சொல்கிறத வந்து ரொம்ப ப்ரௌட் ப்ரௌடாக தான் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் வந்து அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ ரசிகர் மன்றம்லாம் நிறைய உருவாக்கி இது பண்ணிகிட்டு இருக்கும்போது அவருடைய யங் ஏஜில் அவர் வந்து எனக்கு ரசிகர் மன்றம்லாம் வேண்டாம், நீங்கள் வந்து உங்கள் பர்சனல் லைஃப்பை நல்லா பாருங்கள், உங்கள் ஃபேமிலியை நல்லா பாருங்கள், அதுவே போதும்னு சொல்லிட்டு அவருக்கு ரசிகர் மன்றம் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாரு. அது வந்து நிறைய பேருக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்து இன்னும் நிறைய பேர் அவருக்கு அது மூலமாகவே வந்து ஃபேனாக வந்து மாறினாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அஜித் சார் வந்து ஒரு மல்டி டேலண்டட் பர்சன். பைக் ரேஸில் கலந்துப்பாங்க, கார் ரேஸ், அப்புறம் துப் துப்பாக்கி சுடுதல், ஃபோட்டோகிராஃபி, இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குக்கிங்கில் அவங்களுக்கு ரொம்ப இன் இன்ட்ரெஸ்ட்டு. அதுவும் ஆண்கள் வந்து குக் பண்ணுறத வந்து ரொம்ப விரும்ப மாட்டாங்க. குக் பண்ணுறத தாழ்வாக நினைப்பாங்க. நம்ம குக் பண்ணால் நம்மளை வந்து ஒரு மாதிரி நினைப்பாங்களோ அப்படிங்கிறது. குக்கிங் வந்து ஒருத்தரோட தொழிலாக இருந்தால் மட்டும்தான் ஆனால் ஆண்கள் வந்து அதை செய்வாங்க. பட் ஆனால் அஜித் சார் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு இல்லாமல் அவருக்கு பிடிச்ச குக்கிங் வந்து நல்ல அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து குக் பண்ணி அங்கே இருக்கிறவங்களுக்குலாம் கொடுத்து அவர் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவார். அது வந்து அதுவும் ஸ்பெஷலாக வந்து பிரியாணி வந்து நல்லா பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அது வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. பட் ஆனால் வெளியே வந்து தெரியாது. இப்போ எல்லாருமே இப்போ யாருக்காவது ஒரு ப்ராப்ளம் உடம்பு சரியில்லைன்னா ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து பணம் கொடுப்பாங்க, பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு படி மேலே போய் அஜித் சார் இன்னுமே அதிகமாக கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டாக்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அவங்களால உடனே வந்து வேலைக்கு போக முடியாது. அந்த டைம் அவங்க வந்து நல்லா சாப்பிட்ணும், அவங்க ஃபேமிலியை பார்த்துக்கணும். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து தான் அவங்க வேலைக்கு போக முடியும். அது வரைக்கும் எப்படி அவங்க ஃபேமிலியை லீட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அதுக்கும் சேர்த்து வந்து கொடுப்பாரு. ரொம்ப அந்த ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா நம்ம அந்த சுச்சுவேஷனில் எப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நினச்சி வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு பர்சன். அதுக்கப்புறம் பில்லா படம் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. டைரக்டர் விஷ்ணுவர்தன் வந்து டைரக்ட் பண்ண படம். அதில் வந்து ஒரு டைலாக் வந்து வரும், ரொம்ப அஜித் சாரோட ஃபேமஸான டைலாக். என்னோட வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நானாக செதுக்குனதுடா அப்படிங்கிற டைலாக் வந்து ஸ்பெஷலாக அஜித் சா அஜித் சாருக்கே அஜித் சாருக்கு அப்படின்னே வந்து விஷ்ணுவர்தன் அவங்க வந்து உருவாக்கியிருக்காங்க. எப்படி அவங்களுக்கு இந்த டைலாக் தோணுச்சுன்னா, அஜித் சார் வந்து ஷூட்டிங் டைமில் ஃப்ரீ டைமில் வந்து ஏதாவது ஒன்று ஃபோட்டோகிராஃபி, அதுக்கப்புறம் வந்து குக் பண்ணுறது, இந்த மாதிரி அவ்வளோ அவரோட டேலண்ட்டில் வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே தான் இருப்பார். ஸோ அந்த இதை திங்க் பண்ணி தான் அவருக்கு வந்து இந்த மாதிரி அவங்க வந்து இந்த டைலாக் இது பண்ணாங்க. இந் இந்த டைலாக்கு வந்து எப்படி சொல்கிறது, இது வந்து எல்லாருமே எடுத்துகிட்டு நம்ம லைஃப்பை வந்து நம்மளோட தொழிலை நல்லா வந்து பண்ணிவிட்டு சினிமா தான் என்னோடய தொழில் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அரசியலுக்கு ஒருத்தர் வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்னு இருக்கும்போது வருவேன் வரல அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. பட் இவர் வந்து நான் அரசியலுக்கு எப்போதும் நான் வந்து வரலை, அரசியல் வந்து என்னோட மிகப்பெரிய கடமை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுறது மட்டும்தான் அப்படின்னு வந்து தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னை அறிந்தால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வரும். அதில் வந்து ஒரு டைலாக்கு வரும். அதாவது த்ரிஷா வந்து அஜித் அஜித் அவங்கள பற்றி சொல்லுவாங்க, இப்படி ஸ்மார்ட் ஆகிட்டே போனால் எப்படி, எங்களுக்கு கொஞ்சம் நினச்சி பாருங்க அப்படின்னு மாதிரி அஜித் சார் வந்து அவங்களோட லைஃப்பில் வந்து ரொம்ப வந்து ஸ்மார்ட் ஆகிட்டே போயிட்டுருக்காங்க. அவ அவங்க அவங்கக்கிட்ட வந்து நிறைய பர்சனலாக வந்து அவர் ஒரு சினிமா நடிகர் அப்படின்ட்டு இல்லாமல் பர்சனலாக அவர்கிட்ட வந்து நிறைய நல்ல குணங்கள் இருக்குது. அதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டால், இப்போ வந்து இந்த டைலாக் வந்து சொன்னேன்ல, ஒவ்வொரு என்னோடய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொ நொடி நிமிஷ் ஒவ்வொரு நிமிஷம் நானாக செதுக்குனதுடா அப்படிங்கிற மாதிரி அது அஜித் சாருக்கு ரொம்ப பொருந்தும். அந்த இது வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணால், அதாவது நம்ம லைஃப் வந்து நம்மளோட தொழிலை வந்து நல்லா பண்ணிவிட்டு கொஞ்சம் என்டர்டெயின் பண்ணுற டைமில் பண்ணிவிட்டு, அது போக நம்மளுக்கு மற்ற டே டேலண்ட் ஏதாவது இருந்தால் அதில் ஃபோக்கஸ் பண்ணுறது, அந்த மாதிரி இருந்தால் நம்மளோட லைஃப்பும் அஜித் சார் மாதிரி ரொம்ப வந்து மீனிங்ஃபுல்லாக வந்து கொண்டு போகலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நல்ல ஒரு கான்டென்ட்டோட சந்திக்கிறேன். Okay, bye, thank you.